சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பல பேர் அவதூறு பரப்புகிறார்கள், பல வழிகளில் அவதூறு பரப்புகிறார்கள். இவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது சம்பந்தமாக நீங்கள் யாராவது கருத்துக்கள் தெரிந்தவர்கள் இந்த வீடியோ முடிவிலையோ அல்லது வந்து நீங்கள் ஆரம்பத்திலேயோ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவரை அவதூறு பரப்புபவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யலாமா இல்லையா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அண்மையில் பரபரப்பாக பேசப்பட்ட விடயங்களில் இந்த பாராளுமன்ற வரவு செலவு திட்டத்தினுடைய பேச்சுக்களை விட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கதைச்ச விஷயம் அல்லது ராமநாதன் அர்ச்சுனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை வந்து அவதூறாக பேசிவிட்டார், இப்படியான விஷயங்கள் தடல்புடலாக பேசப்பட்டது சமூக வலைத்தளங்களில். அதுக்கப்புறமாக பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற அமைச்சர் பாராளுமன்றத்தில் மீன்பிடி அமைச்சர் அவர்கள் எழும்பி அவர் இன்னும் அடிஷனலாக இன்னொரு வசனத்தை கூட போட்டு இளங்குமரனை அர்ச்சுனா அவர்கள் செம்மறியாடு என திட்டினார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார், முறைப்பாடு செஞ்சிருந்தார். யாரிடம் என்று சொன்னால் சபாநாயகரிடம். இதுக்கப்புறமாக ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைக்கு தன்னுடைய வலையொலிகளை வந்து பகிர்ந்திருந்தார். அதாவது தான் எந்த விதமான நபர்களையும் பெயரை சொல்லி அவர்களுடைய பெயரை சொல்லி தான் செம்மறி அப்படின்னு சொல்லி சொல்லவில்லை, ஒரு முறையான வழியில் இதை வந்து தனக்கேற்ற வகையில் நான் யாரோட பேரையும் பயன்படுத்தாம தான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் தகாத வார்த்தையால் பேசினார் அப்படின்னு சொல்லி அவர் மீது பாராளுமன்றத்தில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் தான் பாராளுமன்றத்தினுடைய அவை தலைவரை கேட்டுக்கொண்டதாக அதற்கான கடிதங்கள் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமாக பாராளுமன்றத்தில் வந்து குறிப்பிட்ட நபர்கள் எல்லாருமே வந்து பாராளுமன்றத்தில் வார்த்தை பிரயோகங்களை வந்து எப்படி பேச வேணும், இது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுப்பது, இந்த ஒரு சில நபர்கள் மீது விசாரணைகள் அம நடைமுறைப்படுத்துவது, இது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. அதுக்கப்புறமாகவும் பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற விஷயங்களை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் யாருடைய பெயரையும் தான் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி தான் அந்த பெயரை தான் பயன்படுத்தினது அப்படின்னு சொல்லி இளங்குமரன் அவர்களுடைய எம்பி இளங்குமரன் அவர்களுடைய பெயரை தான் பயன்படுத்தியது அப்படின்னு சொல்லி யாராவது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கின்ற பட்சத்தில் தான் இந்த ப அரசியல் வாழ்க்கையை விட்டு உடனடியாக விலகுவேன் அப்படின்னு சொல்லி தன் மீது ஆபாச வார்த்தை பயன்படுத்திய அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகருக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறதாக எல்லாமே வந்து சொல்லியிருந்தேன். இந்த விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, இந்த விஷயங்களை கடந்து பார்க்கின்ற பொழுது உண்மையில் archchuna ramanathan அவர்கள் சொன்னது சரியா அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொரு சாரார் சரி என்றார்கள், இன்னொரு சாரார் பிழை என்று சொல்கிறார்கள். இதற்கு பின்னாடி உண்மையில் ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சு கொள்ளணும். ஒரு பழமொழி ஒன்று இருக்கிறது, கண் தெரியாதவனுக்கு கைலாயத்துக்கு வழிகாட்டிய கதை மாதிரி தான் இந்த விஷயம் வந்து பார்க்கப்படுகிறது. தமிழர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்க சொன்னால் கட்டாயம் சிங்கள மொழி பேச வேண்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அப்படின்னு சொல்லி இல்லை. மொழின்றது வந்து ஒரு அறிவு, அதை தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம்தான். ஆனால் அது வந்து ஏதோ ஒரு வகையில் இப்போ வெளிநாடுகளில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஆங்கிலம் தெரியும், கொஞ்சம் ஆங்கிலம் தெரிஞ்சாலும் சரி, அவர்களோட இப்போ பிரான்ஸ் இருப்பவர்களுக்கு வந்து பிரெஞ்சு மொழி தெரியும், ஜெர்மனி இருப்பவர்களுக்கு ஜெர்மனிய மொழி தெரியும், லண்டனில் இருப்பவர்கள் ஆங்கில மொழி தெரியும். அப்படி தங்க அந்தந்த நாடுகளுக்குள்ள இருப்பவர்கள் அந்தந்த மொழிகள் தெரியும். ரெண்டாவது மூன்றாவது மொழிகள் ஓரளவுக்கு ப பழகிருப்பார். அதுவும் இப்போ இங்கே இருக்கின்ற பிள்ளைகளை பொறுத்தவரை ரெண்டாவது கல்வியாக ஸ்பெயினோ ஸ்பெயினிஷ் க கதைக்கும் அல்லது ஜெர்மனிய மொழி கதைக்கும், அல்லது ரெண்டாவது மொழியாக அல்லது மூன்றாவது மொழியாக எந்த மொழி தேர்ந்தெடுக்குதோ அந்த அந்த மொழி ரெண்டாவது மூன்று மொழிகள் கதைக்கும். சில பிள்ளைகள் நான்கு ஐந்து மொழிகள் கதைக்கின்ற பிள்ளைகள் எல்லாமே இருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அசிங்கப்படுத்தினார்னு சொல்லி சொல்லப்படுகின்ற இளங்குமரன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்களம் தெரிந்திருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சிங்களம் தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் வந்து ஏற்கனவே இருக்கின்ற ஜேவிபி கட்சியினுடைய தொழிற்சங்க உறுப்பினராக இருக்கிறார். நாளைக்கு ஜேவிபியினுடைய அனுரகுமார திசநாயக்காவோ அல்லது விமல் ரத்நாயக்காவோ அல்லது சுனில் ஹிந்துநெத்தியோ அல்லது வந்து வசந்த சமரசிங்கவோ அல்லது வந்து பிரதமர் ஹரணி அமரசூரியவோ இவர்கள் எல்லாருமே சிறந்த தலைவர்கள் அப்படின்னு சொல்லி இவர்கள் தமிழர்களுக்கு விடிவு கிடைக்கும் என்று தன்னிடம் மைக் கிடைக்கும் என்ற போதெல்லாம் பேசுபவர்களான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இளங்குமரனாக இருக்கிறார். இவர் எந்த நேரமே இவர்களெல்லாம் பெற்று தருவார்கள் அப்படின்ற மாதிரி தான் கதைக்கிறார். கடந்த டிசிசி கூட்டத்தில் கூட ஸ்ரீதரன் அவர்களோடு கருத்து முரண்பாடு வருகின்ற பொழுது என்ன மாதிரி கதைத்தார் அப்படின்றது நீங்கள் வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க. வடக்குக்கு இந்த அரசாங்கம் வருகின்ற பொழுதெல்லாம் அவர்களோடு சுற்றி திரிந்து வடக்கில் உள்ள பிரச்சனைகளை அவர்களுக்கு விளங்கப்படுத்துவதாகவும் விரைவில் வந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவருடைய வலை சமூக வலைத்தளங்களிலே வந்து அவர் புகைப்படங்களோட பதிவிடுகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவர் எந்த மொழியில அவர்களை விளங்கப்படுத்துகிறார் அப்படின்றது வந்து இதுவரைக்கும் தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இந்த அரச அனுர அனுர அரசாங்கத்திலிருந்து இருப்பவர்களுக்கு வந்து ஆங்கிலம் ஒரு சில ஒரு சை ஒரு ஓரளவுக்கு ஓரளவு கதைக்க தெரிஞ்சாலும் தமிழ் வந்து அவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஒன்றில் அவர்கள் சிங்களத்தில் அவர்கள் விளங்கப்படுத்தணும், இல்லை ஆங்கிலத்தில் விளங்கப்படுத்தணும். இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வந்து சிங்களம் தெரியாது, அதுன்றது உண்மையான விஷயம். அப்போ இவர்களுக்கு வந்து எப்படி என்ன மொழியில் இவர் வந்து எங்களுடைய தமிழர்களுடைய பிரச்சனையை விளங்கப்படுத்துவார் அப்படின்றத நிறைய பேர் புரிஞ்சு கொள்கிறார்களே இல்லை. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை இளங்குமரன் அவரை பேசியது பிழை அப்படின்னு சொல்லி சொல்கிறதான் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இவர்கள் என்ன பேசுகிறார்கள், தான் அவர்களோட என்ன பேசினேன் அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாத வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து அவர்களை வந்து ப்ரோமோட் பண்ணி கொண்டிருக்கிற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போ சிங்களம் வந்து சரளமாக பேச வேணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிங்களம் வந்து சரளமாக பேச வேண்டிய அவசியமும் இல்லை, அதுக்கான தேவையும் இல்லை. ஆனால் ஓரளவுக்காவது சிங்களம் தெரிய வேண்டும். அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய பேரை வந்து பயன்படுத்தி விட்டார் அப்படின்றத வந்து சிங்களத்தை சொல்கிறதுக்காவது ஓரளவுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்றது வந்து பொதுவான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பாராளுமன்றத்தில் போகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓரளவுக்கு சிங்கள மொழியும் தம் தமிழ் மொழி தமிழர்களாக இருக்கின்ற பத்து தமிழர்களாக இருக்கின்ற பட்சத்தில் வந்து ஆங்கில மொழியும் சிங்கள மொழியும் ஓரளவுக்கு பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசியம் போலியனா போலியானது அப்படி என்று சொல்லியும், ஜேவிபி தலைவர்கள் தான் தமிழர்களுக்கும் தலைவர்கள் அப்படி என்று சொல்லியும், சிங்கள மொழியை புரிந்து கொள்ள முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பேசுவதுதான் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் கண் தெரியாதவன் கைலாயத்தை கூட்டிக் கொண்டு போன கதையாக இருக்கிறது. இதில் வந்து நீங்கள் யாராவது இந்த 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 விடயத்தில் வந்து குத்தி முறியலாம், கொமெண்ட் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு அவமானங்கள் இருக்கின்ற பொழுது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லாத விஷயத்தை சொன்னதாக சொல்லி ஊடகங்கள் பெருசுபடுத்தியிருந்தன. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் சந்திரசேகரன் பெருசுபடுத்தினார். அவர் மீது நடவடிக்கை எடுப்பதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். இப்போ என்னோட கேள்வி என்னன்னு சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லாத விஷயத்தை சொன்னதாக சொல்லப்படுகின்ற இந்த ஊடகங்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முகநூல் ஊடக போராளிகள் எல்லாருமே சேர்ந்து ராமநாதன் அர்ச்சுனா தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துறீங்க. அண்மையில் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருடைய குரல் பதிவு, அவர் என்ன கதைச்சார், எப்படி கதைச்சார் அப்படின்றலாம் நீங்கள் வலையொலிகளில் வலைத்தளங்களை போய் பார்த்தீங்கன்னா முழு வீடியோ ஃபுல்லாக இருக்குது. அவர் எப்படி எப்படியெல்லாம் கதைச்சிருக்கார் அப்படின்றது எல்லாமே வந்து வலைத்தளங்களை போய் போய் பார்க்கலாம். அவ்வளோத்துக்கு கதைச்சிருக்கிற விஷயங்கள் அவருடைய குரல் பதிவோடு இருக்கிறது. ஆனால் அவர் அந்த ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து அவை அவர்களுடைய கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட ஒருவர் வந்து தன்னை அவமானப்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லியும், தான் அப்படியே தவறை செய்யவில்லை அப்படின்னு சொல்லியும் அவர் மீது ஐம்பது மில்லியன் ரூபாய் மான நஷ்ட வழக்கு நினைக்கிறேன். அமௌண்ட் சரியாக இருக்கல, ஐம்பது மில்லியனா அஞ்சு மில்லியன் ஐம்பது மில்லியன் நினைக்கிறேன், சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐம்பது மில்லியன் ரூபா மான நஷ்ட வழக்கு கோரி பதினான்கு நாட்களுக்குள்ளே வந்து அவர் ஐம்பது ஐம்பது மில்லியன் ரூபா தனக்கு தர வேணும் அப்படின்னு சொல்லி, இல்லாத பட்சத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்வேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன விஷயம் மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்திலும் தன் மீது தனக்கு வந்து அவமானம் ஏற்படுத்துகின்ற வகையில் தன் மீது பொய் பிரச்சாரங்கள் சொல்லப்படும் சொல்லி பாராளுமன்றத்தில் முறைப்பாடு செஞ்சிருக்கிறார். ஆனால் சமூக ஊடகங்களில் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமாக அத்தனை தகவல்களும் திட்ட தெளிவாக முற்று முழுதாக பூரணமாக இருக்கிறது. அவருடைய குரல் பதிவிலிருந்து அத்தனையும் பதிவேற்றப்பட்டிருக்கிறது. டிக்டாக்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இருக்கும். இதில் வந்து போலியான விஷயங்களாக இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அது நாளைக்கு போலீஸில் விசாரணைக்கு போகின்ற பொழுது போலீஸோ சிஐடியோ அந்த குரல் பதிவுகளை வந்து செக் பண்ணி பார்த்துச்சுன்னா கண்டுபிடிக்கலாம். இப்போ இப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் தன்னை அவமானப்படுத்துபவர்களை மில்லியன் கோடி மில்லியன் ரூபாய் கோடிக்கணக்கான பணம் கேட்டு ஏன் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்ய முடியவில்லை, ஏன் அவர் வழக்கு தாக்கல் செய்யாமல் இருக்கிறார் அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த இடத்துல என்னை பொறுத்தவரையில் ஒன்றில் அவர் யாருடைய வார்த்தை பிரயோகங்களை பற்றியும் கவலைப்படாமல், சரி யாராவது என்னென்னா சொல்லி போட்டு போகட்டும் என்று சொல்லி அவர்களை அலக்களிக்க வைக்காமல் ஒன்றில் விட்டிருக்கலாம், அல்லது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் விட்டிருக்கலாம், அல்லது வந்து தான் ஒரு வைத்தியனாக இன்னொருவருடைய மனசை வந்து அல்லது வந்து அவர்களை அலக்களித்து அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறதை விருப்பம் இல்லை. அந்த நேரங்களில் வருகின்ற கடும் சொற்கள் சில நேரங்களில் வார்த்தைகளாக வருகிறது. ஆனால் அர்ச்சுனா அவர்களை அவதூறுபடுத்துகின்ற ஊடகங்கள் இருக்கின்றன, தொடர்ச்சியாக அவமானப்படுத்துகின்ற ஊடகங்கள் இருக்கின்றன, தொடர்ச்சியாக அவ அவமானப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், தொடர்ச்சியாக அவமானப்படுத்துகின்ற அமைச்சர்கள் இருக்கிறார்கள், அதே மாதிரி சமூக ஊடகங்கள் இருக்கிறது, சமூக ஊடக போராளிகள் இருக்கிறார்கள், புலம்பெயர் தேசங்கள் இந்த நிறைய பேர் இருக்கார். இவர்கள் மீதெல்லாம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் ஒரு ஐம்பது மில்லியன், நூறு மில்லியன், இருநூறு மில்லியன் மானநஷ்ட வழக்கு போட்டு விட்டால் எப்படியாகும் அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான். ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல சொல்லி கொள்ளலாம் நினைக்கிறேன். ஒரு வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற தொண்டர்களுக்காக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கதைக்க போகின்ற பொழுது அந்த வைத்தியசாலையினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர் தன் மீது அர்ச்சுனா அவர்கள் போலியான பிரச்சாரம் செய்தாரா அப்படி என்று சொல்லி ஐம்பது மில்லியனா அஞ்சூறு மில்லியன் ரூபா கேட்டு கேஸ் போட்டார். இது ஒரு விஷயம். சகோதரி கௌசல்யா அவர்களுடன் அங்க சேட்டைகள் செய்ய வந்த வலம்புரி ஹோட்டலில் நடைபெற்ற சம்பவத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அந்த குறிப்பிட்ட ஜெர்மன் நபருக்கு வந்து தாக்குதல் நடத்திய தாக்குதலில் அவர் தண்டனை கொடுத்திருந்தார் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் வந்து தன்னை அவமானப்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட விஷயம். செய்தது யாரோ, வழக்கு போடப்பட்டது யார் மீது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இப்படி இருக்கின்ற பொழுது எந்தவித குற்றங்களும் செய்யாத பட்சத்தில் அவர்கள் மீது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஏன் வழக்கு போடக்கூடாது? பதில் தெரிஞ்சவர்கள் கொமெண்டில் வந்து சொல்லுங்கள், பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் எப்படியாக இருந்து தரமான கருத்துக்களை வரவேற்கிறேன். நன்றி.